குயிக் அண்ட் ஈஸியான கோதுமை பணியாரம் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். பாத்திரத்தில் ஒரு கப் உடச்ச வெல்லம், ஒரு கப் தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டு வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சதுக்கப்புறம் அடுப்பை நிறுத்திட்டு ஒரு கப் தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கோதுமை மாவு, ரெண்டு பிஞ்ச் உப்பு, கால் கப் தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்துட்டு வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு ரொம்ப திக்காக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி கலந்து இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு கரண்டி தோசை மாவு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நான் சோடா உப்புக்கு பதில் தோசை மாவு சேர்த்து செஞ்சுருக்கேன். இல்லைன்னா கால் டீஸ்பூன் சோடாப்பு சேர்த்து வேணாலும் செஞ்சுக்கலாம். கரைச்ச மாவை பத்து நிமிஷம் ஊற விட்டுக்கோங்க. குழிப்பணியார கல்லில் நெய் அல்லது எண்ணெய் கால் டீஸ்பூன் விட்டு காஞ்சதும் கரைச்ச மாவை எல்லா குழியிலையும் முக்கால் பாகத்துக்கு ஊற்றி ஒரு மூடி வச்சு மூடி மிதமான தீயில வேக விட்டு ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி விட்டு வேக விட்டு எடுத்திங்கன்னா சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டான கோதுமை இனிப்பு குழி பணியாரம் ரெடி. வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு கம்மியான நேரத்தில் செய்யக்கூடிய இந்த ஸ்வீட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டாவோ ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியும் கூட.